கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1180 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119 117 சொல்லுகிறது, என்னை ஆதரித்தருளும், என்னை ஆதரித்தருளும். இந்த உலகத்திலே ஆதரவு கரம் நீட்டிய மனிதர்கள் ஒரு நாள் ஆதரவு கோலை முறித்து விடுவார்கள். தேவனோ உங்களுக்கு என்றென்றும் ஆதரவு கரம் நீட்டுகிறவர். நான் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று வாக்குத்தத்தங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஆதரவாய் இருப்பார். கைவிடப்படுகிற சூழ்நிலைகள் வருகிற பொழுதெல்லாம் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்தீர்களானால் உங்களுக்கு ஆதரவு கரம் கர்த்தரிடத்திலிருந்து கிடைக்கும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என்னை ஆதரித்தருளும். அவன் மனிதர்கள் மேலே சில வேளைகளிலே ஆதரிப்பார்கள் என்று சொல்லி நம்பிக்கை வைத்திருக்கலாம். அவன் நம்பிக்கை வைத்த மனிதர்கள் அவனை விட்டு போயிருக்கலாம். அவனுக்கு ஆதரவு கரம் இன்றி, ஆதரவின்றி அவன் வாழ்ந்து வந்திருக்கலாம். அவன் உண்மையை புரிந்து கொண்டான். கர்த்தர் ஒருவர்தான் ஆதரிக்க முடியும். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமாக, ஆசீர்வாதம் உள்ளவர்களாக வாழ்ந்தாலும், உனக்கு தற்காலிகமாக உதவி செய்தாலும், ஒரு காலகட்டம் வருகிற பொழுது தங்கள் உதவியை, தங்கள் ஆதரவை அவர்கள் நிறுத்தி விடுவார்கள். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல, வாழ்நாளெல்லாம் ஆதரிக்கிறவர். எனவேதான் மோசே ஜெபிக்கிற பொழுது வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி செய்யும் என்று சொல்லி ஜெபித்தார். வாழ்நாளெல்லாம் நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டுமா? இயேசுவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யாரெல்லாம் ஆதரவற்ற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆதரவு கரம் நீட்டி ஆசீர்வதிப்பீராக, ஆதரவு கோலை தருவீராக. ஹல்லேலூயா. கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஆதரவு கரம் கிடைக்கட்டும். கர்த்தர் சங்கீதக்காரன் ஜெபித்ததைப் போல நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்களை ஆதரித்தருளும். இன்றைக்கும் ஆதரவற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை ஆதரித்தருளும் கர்த்தாவே, ஆதரித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.